அநீதியாக இழைக்கப்பட்டால் அந்த பாதிக்கப்பட்ட பக்கத்தில் நிற்கணுன்றது தான் விடுதலை சிறுத்தையோட இது. அது யாராக இருந்தாலும் சரி. அப்படி இல்லைன்னா நாங்கள் வந்து மேடைகளிலே நாங்கள் சொல்கிறோமே,
இல்லை, இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய விவகாரத்தில் திமுகவினுடைய அனுதாபின்னு சொல்லி ஒருத்தர் மாட்டினார் ஞானசேகரன். ராணிப்பேட்டை விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஆதரவாக எந்த ஒரு இடத்துலையும் பேசல. அவங்களும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவங்க தான். அப்படின்னா ஏன்னா இந்த மாதிரி பேசினா கூட்டணி பாதிக்கும், நாளைக்கு பேரத்தில் ஏதாவது பிரச்சனை வருங்கிறதுக்காக பேச இருந்தீங்களா? இல்லை உங்களுக்கு தெரியலையே அப்படி ஒரு விஷயம் நடந்தது?
திமுக அரசு வந்து சில தவறுகள் செய்தால் இது தவறுன்னு சொல்லக்கூடிய இடத்துல நாங்கள் இருக்கிறோமே. அப்படி மூடி மறைச்சு போக வேண்டிய அவசியம் இல்லையே. பாராட்ட வேண்டியது பாராட்டுவதும் எதிர்க்க வேண்டியது எதிர்ப்பதுமே நிலையான ஒரு
இல்லை, இப்போ எத்தனை விவகாரத்தில் எதிர்த்திருக்கீங்கன்னு ஒரு கேள்வி வருது இல்லை?
எதிர்க்காது.
இல்லை, கொடிக்கம்ப விவகாரத்தில் கூட நீங்கள் அதிகாரிகளையும் காவல்துறையும் தான் கை வைக்கிறீங்களே தவிர அந்த காவல்துறையும் அதிகாரம் இருக்கும் யாரோட கட்டுப்பாட்டில் இருக்கும் அந்த முதல்வரை பற்றி நீங்கள் எங்கேயுமே பேசலை.
இந்த கூட்டணியை நாங்கள் இல்லை, இந்த கூட்டணியை உருவாக்கியவர்களில் நாங்களாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஏதோ கூட்டணியை விட்டு வெளியே போறீங்களா? ஒவ்வொருத்தருடைய விருப்பத்தை நம்ம மீது திணிக்கும் போது நாம் எப்படி தான் எதிர்கொள்றது? அதை
இல்லை, எங்களை வந்து சராசரி இயக்கவாதிகளாக பார்க்குறாங்கன்ற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு திருமா. அப்போ நீங்கள் யார்? சராசரியான இயக்கவாதிகள் இல்லாமல் அப்புறம் நீங்கள் பிறரை காட்டிலும் எப்படி நீங்கள் மேம்பட்டவர்களாக இருக்கீங்கன்ற ஒரு கேள்வி வருது இல்லை?
வன்னிய பெருங்குடி மக்களே வந்து பாமக சொல்வதை விட விசிக சொல்வது தான் சரியா இருக்கும். பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டில், மருத்துவ படிப்புல, இல்ல பொதுவான எல்லா எல்லாருடைய உரிமைகளுக்காகவும் போராடுறான்றது வந்து அது வந்து நிறைய பேசப்பட்ட ஒரு விஷயம் தானே, பேசியிருக்காங்கல்ல.
இல்லை, அப்போ நீங்கள் வாக்கு அரசியலை மையப்படுத்தி தான் நீங்கள் நகர்றீங்களா அப்போ?
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகமா மாத்திட்டாங்க. அண்ணாவையும் தந்தை பெரியாரையும் வந்து தவறா பேசும்போது வேடிக்கை பார்க்கறாங்க இல்ல. அங்க பாமகவை சேர்த்து தேமுதிகவை சேர்த்து ஒரு தாய் மக்களா இருந்தவங்களெல்லாம் வந்து பிரிச்சு ஜான் பாண்டியனை சேர்த்து கிருஷ்ணசாமியை சேர்த்து இப்படி குட்டையை குழப்பி மீன் பிடிக்கிற வேலையை பிஜேபி செஞ்சுன்னு இருக்கு. எனவே பிஜேபிக்கு பதினோரு சதவீதம் அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. மிகப்பெரிய மதிப்பும் மரியாதையும் கொடுக்கிற ஒரு சக்தியா வந்து திமுக கூட்டணி நடத்தும் போது இவங்க வந்து ஆறு சீட்டு, பத்து சீட்டு, அஞ்சு சீட்டு
இல்லை, இது உங்களுக்கான மதிப்புன்னு எடுத்துக்கிறதா இல்லை வந்து உங்ககிட்ட தலித் சமூக வாக்குகள் இருக்குது அதுக்கான அறுவடைன்னு எடுத்துக்கிறதா?
சீட்டு பேசுவது தப்பு இல்லை. நீங்க பேரம் பேசுறீங்கன்னா நான் பேசணும்னா தப்பு?
இல்லை, ஒருவேளை நீங்கள் கேட்குற அளவுக்கான சீட்டு கொடுக்கல அப்படின்னா என்ன அடுத்த கட்டம் என்னவா இருக்கும்?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த ilan cheguvera அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் தோழர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா.
தொடர்ச்சியாக திருமாவளவன் அவர்களுடைய பேச்சு பல்வேறு சர்ச்சைகளை ஏற்படுத்தி இருக்குங்கிறத பல செய்திகள் வாயிலாக நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. நான் வந்து எங்கேருந்து ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா, மதச்சார்பின்மை காப்போங்கிற பேரணியில் திருமாவளவன் பேசின சில விஷயங்கள். தமிழ்நாட்டின் அரசியல் திசை வழியை தீர்மானிப்பவர்கள் vck, இந்திய அரசியலே கூர்மைப்படுத்துபவர்களும் vck. நாங்கள் முதல்வர் பதவிக்கு ஆசைப்படவில்லை, அம்பேத்கர் சொன்னது போல நாங்கள் வந்து எங்களுடைய இலக்கை பிரதமர் பதவிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு, அதுக்கு அடுத்து அவர் பேசும்பொழுது திருமாவளவன் வந்து எத்தனை சீட்டில் வந்து நிற்க போறீங்கன்ற மாதிரி கேள்வி கேட்குறாங்க, எத்தனை இடங்களை போட்டியிட போறீங்கன்னு கேள்வி கேட்குறாங்க, திருமாவளவனையும் விசிகாவையும் அவங்க மதிப்பிட தெரியலன்றாங்க. ஏன் இவ்வளவு மாற்றி ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பேச்சாக வந்துட்டு இருக்குன்ற மாதிரி பத்திரிகைகளும் அப்படி தான் எழுதிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக எதையும் எதிர்பார்த்து யாரையும் மிரட்டி அரசியல் செய்ய வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு எங்கள் கட்சிக்கு இல்லை என்று சொல்லி கொண்டாலும் அதைத்தான் மறுபடியும் செஞ்சுட்டு இருக்கீங்கன்ற மாதிரி பத்திரிகைகளும் விமர்சனம் பண்றாங்க. என்னதான் நடந்துட்டு இருக்கு விசிகாவில்?
முதல்ல இந்த மதசார்பின்மை காப்பு மாநாடு ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் ஒட்டுமொத்த ஆதரவோடு நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகளுடைய எழுச்சி, விடுதலை சிறுத்தைகளுடைய அந்த பெருந்திரள் கூட்டம் மட்டுமல்ல, அது ஒரு மக்கள் ஆதரவு தந்த ஒரு பேரணியாகவும் நடந்தது. எனவே அதை பார்த்தாங்க. இப்போ இதை பொறுத்து கொள்ள முடியாத பிஜேபி சங் பரிவார் தொடர்ந்து எதையாவது சொல்லி ஒரு குழப்பத்தை உருவாக்கணும் அப்படின்றது தான் அவருடைய திட்டம். அதனால தான் சில ஊடகங்களை அவர்களை விட்டு கேள்வி மேல் கேள்வி கேட்டுனே இருக்காங்க. நாங்கள் பலமுறை சொல்லியும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நாங்கள் எதிர்கொள்ள இருக்கிறோம், எங்களுக்கு எந்த சிக்கல் இல்லை, இந்த கூட்டணியை நாங்கள் இல்லை, இந்த கூட்டணியை உருவாக்கியவர்களில் நாங்களாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஏதோ கூட்டணியை விட்டு வெளியே போறீங்களா, ஒவ்வொருத்தருடைய விருப்பத்தை நம்ம மீது திணிக்கும் போது நாம் எப்படி தான் எதிர்கொள்றது அதை?
இல்லை, எங்களை வந்து சராசரி இயக்கவாதிகளாக பார்க்குறாங்கன்ற மாதிரி வார்த்தையை பயன்படுத்துகிறார் திருமா அவருடைய முந்தானத்து பேசின பேச்சில், அந்த விருது நிகழ்ச்சியில். அப்போ நீங்கள் யார் சராசரியான இயக்கவாதிகள் இல்லாமல் அப்புறம் நீங்கள் பிறரை காட்டிலும் எப்படி நீங்கள் மேம்பட்டவர்களாக இருக்கீங்கன்ற ஒரு கேள்வி வருது இல்லை? எந்த அடிப்படையில் நீங்கள் அப்படி, ஏன்னா சாதிய பாகுபாடு இதெல்லாம் இல்லாத ஒரு கட்சியாக தான் இப்போ வரைக்கும் செயல்பட்டு இருக்கு விடுதலை சிறுத்தை கட்சி. இது இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி பொருத்தி பார்க்குறது?
இல்லை, சராசரியாக அது அதுக்கு ஒரு சித்தாந்த பின்னணி இருக்கு. இந்த நாட்டில் சனாதன சித்தாந்தத்தோடவே இந்த கட்டமைப்பும் சமூக கட்டமைப்பும் இருக்கிற பட்சத்தில் சராசரியாக வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது நாங்கள் கட்சி ஆரம்பித்ததுக்கும் மற்றவங்க கட்சி ஆரம்பிக்கிறதுக்கும் பல வித்தியாசங்கள் இருக்கு. இப்போ ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிச்சா அது வந்து நடிகர் கட்சின்னு கூட சொல்றது இல்லை, அது ஒரு அரசியல் கட்சி அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனால் இப்போ நாங்கள் கட்சி ஆரம்பிச்சு முப்பது வருஷம் கழிச்சு கூட இது ஒரு தலித் கட்சின்னு சொல்றாங்க. அப்போ இது சராசரி கட்சியை எங்களை பார்க்காதீங்க. மற்றவர்களை காட்டிலும் அது சாதி ஒழிப்பா இருக்கட்டும், சமூக நல்லிணக்கமாக இருக்கட்டும், இல்ல மத வேறுபாடற்ற ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிற இடத்துலயா இருக்கட்டும், இல்ல சட்ட ஒழுங்கு பாதுகாக்கிற இடத்துலயா இருக்கட்டும், நாங்க கூடுதலா இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலும் மதசார்பின்மையை பார்க்க பாதுகாக்க வேண்டிய அவசியத்திலையும் ஒட்டுமொத்த மக்களும் ஒரு நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும் என்கிற அமைப்பிலும் நாங்கள் வந்து கட்சி நடத்தி இருக்கிறோம். அதே சமயத்தில் எங்களை நாங்களே தக்க வைத்துக் கொள்வதற்காக எங்களை வந்து எல்லாருமே பார்க்கறது வந்து ஒரு சாதி என்ற அடிப்படையில் பார்க்கும்போது இது சராசரி கட்சி அல்ல, அதையும் தாண்டி வந்து நாங்கள் தகுதி வாய்ந்தவர்களாக இருக்கிறோம், அனைத்துக்கும் முகம் கொடு இருக்கிறோம், அனைவருக்கும் நாங்கள் வந்து உரிய நட்பு சக்தியாக இருக்கிறோம் அப்படின்னு நாங்கள் வந்து போராட வேண்டிய இடத்துல இது சராசரியா வந்து பார்க்கக்கூடாது தான். சராசரியா பார்த்தா இது வெறுமனுமே தேர்தல் ஆணையத்தில் ஒரு அரசியல் கட்சி பதிவு செஞ்சுட்டா பதிவு செய்ய முடியும் என்கிற அடிப்படையில் மட்டுமே இல்லை இல்ல மற்றவர்களுக்கும் மற்றவங்க, எங்க தலைவர் அடிக்கடி சொல்லுவார், மற்றவங்க வந்து நூறு அடி பயணம் செஞ்சா நம்ம ஆயிரம் அடி பயணம் பண்ணணும். ஒருத்தர் வழுக்கு மரத்தில் நம்ம வந்து இப்ப ஏறுற மாதிரி தான் நம்மளுக்கு நம்முடைய போட்டி. அதனால் நாங்கள் இப்படி இந்த சமூக கட்டமைப்பை எதிர்த்து நாங்கள் பயணம் பண்ணும்போது ஒரு ஜனநாயகவாதிகளாக இருக்கவங்களா இருந்தாலும் சரி, இல்லை இது போல பிற்போக்குவாதிகளும் சராசரியாக எங்களை பார்க்காதீங்க, இது சராசரி இயக்கம் அல்ல, எல்லாத்தையும் மீறி எல்லாத்தையும் எதிர்த்து நாங்கள் வந்து பயணம் பண்ணுகிறது சொல்றது தான் சொல்லியிருப்பார்.
இல்லை, இப்போ வெளிப்படையாக கேட்குறேன், தலித் சமூகத்தினுடைய வாக்குகள் வேணும் அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியையும் த திருமாவையும் நம்ம நம்ம கூட வச்சுக்கிட்டா போதும் அப்படிங்கிற மனநிலை தான் இன்றைக்கும் அதிமுக திமுக இப்போ நீங்கள் பயணிச்சு வந்த எல்லா கட்சிகளும் அந்த மனநிலை இல்லைன்னு சொல்ல வரீங்களா? ஏன்னா இப்போ வன்னியர் சமூக வாக்குன்னு சொன்ன உடனே நமக்கு பாமக ஞாபகம் வருது அப்படின்னா தலித் சமூகத்தை வாக்கு வேணும் அப்படின்னா திருமாவை பிடிச்சிட்டா போதும், அந்த அடிப்படையில் தான் இப்போ வந்து திமுக கூட்டணி வச்சிருக்கின்ற மாதிரி விமர்சனம் வரும்ல, அதை எப்படி எதிர்கொள்வீங்க?
இல்லை, திமுக வன்னி அதாவது வந்து அதையெல்லாம் மாற்றி தானே வந்து இப்போ திமுகவும் எங்களுக்கு ஆறு சீட்டு கொடுக்கும்போது ஒரு பொது தொகுதி ரெண்டு தொகுதி கொடுத்துருக்காங்களே, அப்போ திருமாவளவன் சொன்னா பொதுமக்களும் கேட்பார்கள் என்ற நம்பிக்கை தானே வந்து நாங்கள் பெற்றிருக்கிறோம். இப்போ எங்கள் தலைவர் டாக்டர் திருமாவளவன் இவர் வந்து பேரை உச்சரிக்கும் போது இப்போ முதல் மா பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நிலைமை மாறி இனி பொதுமக்களுடைய மனநிலையில் சார் சாதிக்கு அப்பாற்பட்டு ஜனநாயக சக்திகளாக இருக்கக்கூடியவங்க இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் என்று இவர் சொன்னா சரியா இருக்கும், சாதியை விரும்பாத ஜனநாயக சக்திகளாக இருக்கக்கூடிய மற்ற சமூகத்தை சார்ந்தவர்களும் கூட வன்னிய பெருங்குடி மக்களே வந்து பாமக சொல்வதை விட விசிக சொல்வது தான் சரியா இருக்கும். பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டில் மருத்துவ படிப்பில் இல்ல பொதுவான எல்லா நமக்கு வந்து எல்லா எல்லாருடைய உரிமைகளுக்காகவும் போராடுறான்றது வந்து அது வந்து நிறைய பேசப்பட்ட ஒரு விஷயம் தானே, பேசியிருக்காங்கல்ல.
இல்லை, இப்போ நீங்கள் வாக்கு அரசியலை மையப்படுத்தி தான் நீங்கள் நகர்றீங்களா அப்போ?
இல்லை, சமூக நல்லிணக்கத்தை மையப்படுத்தியும் எங்கள் விடுதலையை மையப்படுத்தியும் சமத்துவத்துக்கான பயணத்தில் போகும்போது வாக்கு அரசியல் அது மட்டுமே இல்லை, அதில் மற்றும் நன்மதிப்பை பெறும்போது தான் நான் எங்களுடைய பொது நீரோட்டத்தில் கலக்க வேண்டிய சூழல் இருக்குது. அப்போது அவங்களுடைய உரிமைக்கு நாங்கள் போராடுறோம், எங்கள் உரிமைக்காக மட்டும் நாங்கள் போராடல, இன்னொருத்தருடைய உரிமைக்காக நாங்கள் போராடுறோம் அப்படின்னு சொல்வதன் அடிப்படையில் ஒரு சமூகம் நல்லிணக்கத்தோடு பயணம் பண்ணுதில்ல. நம்முடைய தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவர் மரியாதைக்குரிய வேல்முருகன் அவர்கள் கூட வந்து நாங்கள் ஒரு ஒரு எம்எல்ஏ ரெண்டு எம்பி வந்து என்ன சாதிச்சுன்னு கேட்குறாங்க. ஆனால் ரெண்டு பேரும் போயிட்டு இப்போ நாடாளுமன்றத்திலையும் மக்கள் மன்றத்திலையும் நாங்கள் என்ன பேசுறோம்னு வந்து உலகத்துக்கே தெரியும். வன்னிய பெருங்குடி மக்களுக்கு அண்ணன் திருமாவளவன் வந்து சாதிச்சது பெருசுன்னு வந்து ஒரு ஒரு பாராட்டு சொல்றாரு இல்லையா? அப்போ தலித் மக்களுக்கான பிரதிநிதியாக மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த மக்களுக்கான பிரதிநிதியாகவும் நாங்கள் வாதாடுறோம். இவர் சொன்னாலும் இனிமேல் எடுபடும், இனி இவர் சொன்னாலும் இனி அரசியல் நகரம், அதை அதை நோக்கி நாங்கள் பயணம் போகுது.
இல்லை, இப்போ இந்த மாதிரியான ஒரு நட்பு முரணோட தான் நாங்கள் கூட்டணி இருக்கோன்ற பல இடங்களில் கூட பதிவு பண்ணியிருக்கிறாங்க. எல்லா விஷயத்தையும் நாங்கள் ஒத்து போகலை, நட்பு முரண் இருக்குன்னு சொல்லும் பொழுது எங்கே கேள்வி வருது அப்படின்னா, அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய விவகாரத்தில் திமுகவினுடைய அனுதாபின்னு சொல்லி ஒருத்தர் மாட்டினார் ஞானசேகரன். அந்த விஷயத்தில் திருமாவ திருமாவோ திருமாவை சார்ந்தவரோ உங்கள் கட்சியை சார்ந்தவரோ பெரிய அளவு பேசல. அண்ணா நகர் சிறுமி விவகாரத்தில் கட்சியை சார்ந்தவர் பெரிய அளவு பேசல. ராணிப்பேட்டை விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஆதரவாக எந்த ஒரு இடத்துலையும் பேசல. அவங்களும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவங்க தான். அப்படின்னா திமுக, ஏன்னா இந்த வழக்கில் எல்லாமே திமுக சார்ந்த திமுக நிர்வாகிகள் சம்மந்தப்பட்டிருக்காங்கிறதுக்காக நீங்க பேசாமல் இருந்தீங்களா? கூட்டணி ஏன்னா இந்த மாதிரி பேசினா கூட்டணி பாதிக்கும், நாளைக்கு பேரத்தில் ஏதாவது பிரச்சனை வருங்கிறதுக்காக பேச இருந்தீங்களா? இல்லை உங்களுக்கு தெரியலையே அப்படி ஒரு விஷயம் நடந்தது?
அதாவது தொடர்ந்து அவர் அறிக்கை கொடுத்து தான் இருக்காரு, பேசாமலாம் இல்லை. அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்திலும் தலைவர் அறிக்கை கொடுத்தாரு, பேட்டி கொடுத்தாரு. அதற்கான வந்து நீங்க வந்து சட்டம் எந்த செய்தாலும் அது வந்து யாரும் தடுக்க போறது இல்லை, யாருக்கும் முட்டு கொடுக்க வேண்டிய இடத்துல விடுதலை சிறுத்தைகள் இல்லை. அது சட்டம் வந்து ஏன் எதிர்கட்சிகள் வந்து பண்ணி அவங்க வந்து பண்ணலாமே. ஏன் இப்போ சில விஷயங்கள்ல மட்டும் இப்போ எல்லா விஷயத்திலும் நாங்கள் தலையிடுறோம். இப்போ நீங்க வந்து கேட்குற கேள்வி எனக்கு புதிராக இருக்கு. எல்லா விஷயத்திலையும் நாங்கள் கேட்காத
இல்லை, பல மூத்த பத்திரிகைகள் தொடர்ச்சியாக பேசிட்டு தான் இருக்கிறாங்க. தலித் சமூகத்துக்காக அவங்க போராட்டம்னு சொல்லிக்கிட்டு அந்த சமூகம் படக்கூடிய பல்வேறு விஷயங்களை அவங்க கண்டும் காணாமல் கடந்து போறாங்க திமுகவோட கூட்டணி இருக்கிறதுக்காக.
இல்லை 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 எல்லா விஷயத்துக்கும் நாங்கள் வந்து குரல் கொடுக்குறோம், எல்லா விஷயத்துக்கும் நாங்கள் வந்து உரிமைக்காக போராடுறோம். சில விஷயங்களை ஊடகங்கள் மறைக்கும் போது அது ஏன் பண்ணலன்னு கேட்டால் அது ஊடகத்தோட பிரச்சனையை தவிர எங்கள் பிரச்சனையும் இல்லை. நாங்கள் எங்கள் உங்களுக்கு வேணும்னா எங்கள் தலைவர் கொடுத்த அறிக்கையோ இல்லை அநீதியாக இழைக்கப்பட்டால் அந்த பாதிக்கப்பட்ட பக்கத்தில் நிற்கணுன்றது தான் விடுதலை சிறுத்தையோட இது. அது யாராக இருந்தாலும் சரி. அப்படி இல்லைன்னா நாங்கள் வந்து மேடைகளிலே நாங்கள் சொல்கிறோமே, திமுக அரசு வந்து சில தவறுகள் செய்தால் இது தவறுன்னு சொல்லக்கூடிய இடத்துல நாங்கள் இருக்கிறோமே. அப்படியே மூடி மறைச்சி போக வேண்டிய அவசியம் இல்லையே. பாராட்ட வேண்டியது பாராட்டுவதும் எதிர்க்க வேண்டியதை எதிர்ப்பதுமே நிலையான ஒரு.
இல்லை, இப்போ எத்தனை விவகாரத்தில் எதிர்த்துருக்கீங்கன்னு ஒரு கேள்வி வருதுல்ல.
எத்தனை விதத்தில் எதிர்க்கல சொல்லுங்க. இப்போ இட எது இடஒதுக்கீடாக இருக்கட்டும், இல்லை கொடி கம்பத்தை வந்து எங்களால் பண்ண முடியல, ஏன் நீங்கள் இது போல இருக்கீங்கன்னு வந்து கேட்கலையா? எதிர்க்காது
இல்லை, கொடிக்கம்ப விவகாரத்தில் கூட நீங்கள் அதிகாரிகளையும் காவல்துறையும் தான் கை வைக்கிறீங்களே தவிர அந்த காவல்துறையும் அதிகாரம் இருக்கும் யாரோட கட்டுப்பாட்டில் இருக்கும் அந்த முதல்வரை பற்றி நீங்கள் எங்கேயுமே பேசலை.
இல்லை இல்லை அதாவது எல்லாத்துக்கும் முதல்வர் தான் காரணம்னு சொல்ல முடியாது. அப்போ எல்லாத்துக்குமே பிரதமர் தான் காரணம்னு ஏன் சொல்லலை? எல்லாத்துக்குமே ஜெயலலிதா தான் காரணம்னு ஏன் சொல்லலை? இப்போ இந்த மூத்த பத்திரிகையாளராக இருக்கட்டும், இல்லை முன்னாடி இருந்த ஜனநாயகவாதிகளாக இருக்கட்டும், ஏவன் குற்றவாளின்னு சொன்ன பிறகு கூட அவர்களுக்கு சப்போர்ட்டாக தானே பண்ணியிருந்தாங்க. இப்போ இவர் மட்டும் வந்து என்ன, இப்போ நாங்கள் மட்டும் வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து இப்போ வந்து இவங்க கேட்பது என்பது வந்து விடுதலை சிறுத்தைகளின் நலனுக்காக கேட்கல. இவங்க விடுதலை சிறுத்தைகள் திமுக கூட்டணியிலிருந்து எப்படியாவது வந்துடணும், ஏதாவது ஒரு முரண்பாடு வந்துடணும். எங்களுக்கு வந்து எதை எப்படி பேசணுன்றது கட்டாயம் தெரியும். அதுக்காக சமரசம் இல்லாமல் நாங்கள் இருக்கிறோம். அதுவும் எல்லாரும் மக்களுக்கு தெரியும். ஒருத்தரும் வந்து சமரசமாகி ஒரு சீட்டுக்காக நீங்கள் சொல்கிற மாதிரி பேரத்துக்காக பேச வேண்டிய அவசியம் இல்லை. பேரத்துக்காக நாங்கள் பேசணும்னு சொன்னால் அவசியமே இல்லை. இது போல் பேசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நாங்கள் எங்களுக்கு எந்த முடிவு எடுக்கணும்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த கொள்கை கூட்டணியில் நாங்கள் உருவாக்கிய கொள்கை கூட்டணியில் இந்த இந்த அணி சிதையக்கூடாது. இந்த அணி வலிமை பெற்றால் மட்டும்தான் சனாதன பயங்கரவாதிகளை நாம் விரட்டி அடிக்க முடியும் என்கிற ஒற்றை இலக்கோடு நாங்கள் பயணம் பண்ணிருக்கும் போது எங்களை வந்து சும்மா வேவு பார்க்குறது, சிதைக்கிறது, சும்மா ஏதாவது வந்து சாக்கு போக்கு சொல்கிறதுன்றதே இந்த எல்லாருக்குமே வேலையாக இருக்குது.
இல்லை, இப்போ பாஜக எதிராக நம்ம எல்லாருமே ஒரு அணியில திரளணுங்கிற ஒரு காரணத்தை மையமாக வச்சு மட்டுமே இந்த தேர்தலை நீங்கள் எதிர்கொண்டால் வெற்றி கிடைச்சிருமாங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
மக்கள் பாடம் கொடுக்குறாங்கல்ல. இந்தியாவே வந்து பாஜக ஆதரவாக இருக்கும்போது தமிழ்நாட்டில் வந்து பாஜக ஓட்டு போட மாட்டேன்னு சொல்லிட்டு நாற்பது இடத்துல வந்து தோக்கடிச்ச வரலாறு இந்தியாவில் இன்னைக்கு இங்கே தான் தமிழ்நாட்டில் தானே இருக்கு.
பதினோரு சதவீதம் அவங்க பாஜகவோட கூட்டணி எடுத்திருந்தாங்க. அது அது அந்த அந்த வரலாறு புதுசாக படைச்சிருவாங்க.
பதினோரு சதவீதம் பாஜகவுடைய ஓட்டு கிடையாது. அதிமுகவை சிதைச்சு நாளா பிரித்து அங்கே இருக்கக்கூடியவங்களை சின்ன பின்னமாக்கி அங்கே பாமகவை சேர்த்து தேமுதிகவை சேர்த்து யார் யார் யாரைய வந்து நம்மளுக்கு வந்து இங்கே ஒரு தாய் மக்களாக இருந்தவங்களெல்லாம் வந்து பிரித்து ஜான் பாண்டியனை சேர்த்து கிருஷ்ணசாமியை சேர்த்து இப்படி குட்டையை குழப்பி மீன் பிடிக்கிற வேலையை பிஜேபி செஞ்சுன்னு இருக்கு. எனவே பிஜேபிக்கு பதினோரு சதவீதம் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அவங்களுக்கு ஒரு சதவீதம் இருக்கிறதே வந்து ஒரு பெரிய விஷயம். அவங்க எல்லாரையும் பிரித்து அவங்க வந்து குளிர் காய்ச்சி இருக்கிறாங்க.
இல்லை, அப்படி இருக்கிற ஒரு சதவீத க இருக்கக்கூடிய கட்சி கூட இல்லைன்னு சொல்லக்கூடிய நீங்கள் தான் இன்னைக்கு பாஜக எதிர்ப்பை மையமாக வச்சு பிரச்சாரம் பண்ணுறீங்க. அப்புறம் அவங்களுக்கு ஓட்டே இல்லைன்னா நீங்கள் எதுக்கு அவங்களுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணணும்?
ஒரு ஒரு லிட்டர்
அப்போ உங்களுக்கு எதிராக மக்களை உங்கள் உங்கள் பக்கம் இழுக்கணுங்கிறதுக்காக பாஜக பேனரை வச்சு நீங்கள் அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்களா?
இல்லைங்க, விஷம் என்பது விஷம்தான். ஒரு லிட்டர் பாலில் ஒரு துளி விஷம் கலக்கக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லுகிறோம். ஒரு துளி விஷம் கலந்தால் ஒரு லிட்டர் பால் விஷமாக தான் மாறும். அவங்களுக்கு ஒரு சதவீதம் மக்களுக்கு விஷத்தை தூவினா அது நூறு சதவீதம் மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது போல் பரவக்கூடாது. நச்சு நச்சாவும் விஷத்தை விஷமாக சொல்லாதுன்னு தான் இருக்குது. அது விஷத்துக்கு பயந்து தான் ஆகணும். இப்போ பிஜேபி மக்கள் மயமாயி மக்களை ஏமாற்றி மக்கள் மயம் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக vck ஒரு விழிப்புணர்வோடு வந்து எதிர்த்து சொல்றதுன்றது வந்து அது வந்து அச்சம்னு நினைச்சாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களுக்கு வந்து ஒரு சமூக ஒரு அது ஒரு மாரல் ஃபியர்னு சொல்லுவாங்க. இந்த சமூகம், இந்த தமிழ்நாடு, இந்த மக்கள் இப்படி வந்து எல்லாமே ஜனநாயகத்தின் பக்கம் நிற்காம பாகுபாடு பக்கம் நின்று அவங்களுக்கு மயக்கத்துக்கு ஆளாகக்கூடாதுன்ற ஒரு அச்சம், சமூக அச்சம், அது ஒரு மாரல் சப்போர்ட், மாரல் ஃபியர் எங்களுக்கு இருக்கு. அது ஒத்துக்கிறோம் நாங்கள். இதுக்காக நாங்கள் எந்த தியாகமும் பண்ணி நாங்கள் வந்து அதை அதை மீட்கணும்னு நினைக்கிறோம்.
இல்லை, தமிழ்நாட்டில் பலமே இல்லாத ஒரு கட்சியை எதிர்த்து நீங்கள் சண்டை செய்யறதுல என்ன அர்த்தம் இருக்குன்னு கேட்குறேன்.
பலம் இல்லை இல்லை பலம் இல்லாத ஒரு கட்சி தான் பலமான கட்சியை உடைக்கிறாங்க. ஒரு சின்ன உளி வந்து மலையை தகர்க்கிற மாதிரி ஒரு ஒரு அதிமுக என்ற ஒரு கட்சியை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகமா மாத்திட்டாங்க. இன்னைக்கு வந்து அண்ணா திமுக அண்ணா திமுக இருக்கு. அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இல்ல அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகமான்னு வந்து நீங்க உங்களால் சொல்ல முடியுமா? மக்கள் பார்த்துன்னு இருக்காங்கல்ல. அவங்கள வந்து அண்ணாவையும் தந்தை பெரியாரையும் வந்து தவறாக பேசும்போது வேடிக்கை பார்க்குறாங்கல்ல. என்னை பார்க்கல, பேசலை, நான் தெரியல. பரமக்குடியில் வந்து பல பேரை சுட்டு கொன்னப்போ நான் மறுநாள் காலையில் எல்லாரும் போல வந்து நான் வந்து பேப்பர் பார்த்து நான் க பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்ன முதல்வர் எடப்பாடி மாதிரி தானே இப்போ சொல்கிறார் அவர்.
ஸ்டெர்லைட் ஸ்டெர்லைட் ஸ்டெர்லைட்
ஸ்டெர்லைட்டில் ஸ்டெர்லைட்டில் அது போல் சொன்னார் இல்லையா? அப்போ அந்த ஸ்டெர்லைட் பிரச்சனையில் வந்து சொன்ன மாதிரி தான் இப்போ வந்து மேடையில் ஏதோ போட்டாங்க, அது பிஜேபி இல்லை இந்து மக்கள் முன்னணி செஞ்ச ஒரு கூட்டம்ன்றாங்க. இந்து மக்கள் கூட்டணியில் போய் நீங்கள் வந்து கலந்துக்கிட்டு பிஜேபின்னா கூட நாங்கள் வந்து அரசியல் ரீதியாக நாங்கள் வந்து ஒரு
இல்லை, இப்போ நீங்கள் தமிழக அரசு நடத்தின முருகன் மாநாட்டை நீங்கள் எதிர்க்கல, அதை பற்றி எதுவுமே நீங்கள் விமர்சனம் பண்ணலை. ஒரு அரசு முருகன் மாநாடு நடத்தலாமான்னு நீங்கள் கேட்கல. பாஜக பாஜக கூட நடத்தலை. இந்து முன்னணி அவங்களுடைய கொள்கையே அதுதானே, இந்துத்துவம் தான் அவங்களுடைய கொள்கை. அவங்க ஒரு மாநாட்டை நடத்துறாங்கன்னு ஒரு கேள்வி வருதுன்னா அவங்க இப்போ ஆட்சியிலையும் கிடையாது அதிமுக, அவங்க போய் கலந்துக்கிட்டாங்கன்றதை விமர்சனம் பண்றீங்க.
இல்லை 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 இல்லை, நாங்கள் அன்னைக்கு நீங்கள் பேட்டி நான்
ஏன் நீங்க முருகன் மாநாட்டை கலந்துக்கல?
ஏன் கலந்துக்கிட்டாங்கன்னு கூட இல்லை. நான் இப்போ பேசுறது
முத்தமிழ் முருகன் மாநாடுன்னு தமிழக அரசு நடத்துச்சுல, அதையே நீங்க கேள்வி கேட்கல.
முத்தமிழ் மாநாட்டுக்கு வந்து நீங்கள் உங்கள் உங்களிலே நான் பேட்டி கொடுத்துருக்கிறேன். இந்த தமிழ்நாடு அரசாங்கம் வந்து இது போல வந்து ஏதோ ஒன்று செய்யக்கூடாதுன்னு வந்து இப்போ நான் அதை மறந்துட்டேன். தலைவரும் வந்து பேட்டி கொடுத்தாரு. இந்த மா மாநாட்டை வந்து அது ஆன்மீக மாநாடாக வந்து தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடாது, அது வந்து கோயில் நிர்வாகம் நடத்தக்கூடிய ஒரு சாதாரண வளர்ச்சி திட்டங்களாவோ அந்த கோயில் திருவிழா நடத்துறது வந்து அந்த இந்து சமய நலத்துறை நிகழ்ச்சியாவோ இருக்கணுமே தவிர மற்ற நிகழ்ச்சியாக இருக்கக்கூடாதுன்னு வந்து நாங்கள் பேட்டி கொடுத்துருக்குறோம் முதல்லயே. ரெண்டாவது, இப்போ நடத்துறது வந்து அது ஆன்மீக மாநாடு இல்லை, அரசியல் மாநாடு தான். அது இன்னும் கேட்டால் இந்த மக்கள் மீதோ கடவுள் மீதோ நம்பிக்கை இல்லாத ஒரு கட்சி பிஜேபி சங் பரிவார் கூட்டத்துக்கு. அவங்களுக்கு கடவுள் மீது நம்பிக்கை இல்லை. அந்த கடவுள் மேல நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறதுனால தான் ஒரு கடவுளையோ மற்றவங்களையோ நம்புறது இல்லை. இப்போ அவங்களுக்கு வந்து இங்க வந்து நீங்க தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா துர்காவை வந்து வணங்குறது இல்லை, முருகன் தான். அந்த முருகன் பேரை சொல்லி மயக்கலாம்னு நினைக்கிறாங்க. நான் இன்னொரு பேட்டியிட கொடுத்திருந்தேன். நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பிஜேபியுடைய மாநில தலைவர், முருக கடவுள் என்பவர் வந்து கௌரவ தலைவர் தமிழ்நாட்டுக்கு, அதான் நடத்துறாங்க. துர்கா ஒரு மாநிலத்திற்கு, விநாயகர் ஒரு மாநிலத்திற்கு. இப்போ ஒரு மாநிலத்துக்கு மாநிலத்துக்கு வந்து எப்படி மாநில தலைவர்ல போடுறாங்களோ அது போல அவங்க வந்து அந்த கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐயப்பனை வந்து மாநில கௌரவ தலைவராக போட்டிருக்காங்க. அப்படிதான் அரசியல் நடத்துறாங்க. மாநில தலைவர் ஒருத்தர் இருப்பார். ஒரு ஒரு மாநிலத்திற்கும் ஒரு அஜெண்டாவை வச்சு மக்களை மதத்தின் பெயரால் கடவுளின் பெயரால் பிளவுபடுத்துவது அவங்க வேலை. அதனால இந்த மாநாட்டையும் முருகன் மாநாடு நம்ம நம்ம தமிழ்நாட்டு மக்கள் நடத்துகிற மாநாட்டுக்கும் பிஜேபி சங் பரிவார் நடத்துகிற மாநாட்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. இது பிரிக்கிறதுக்காகவே பண்றாங்க. நம்ம மக்கள் அறியாமையில கூட ஆன்மீகம் என்ற பெயர்ல அவங்க ஒன்னா ஒரு திருவிழா என்ற பெயர்ல வந்து திருவிழாவே வந்து ஒன்னா சேர்றதுக்கு தான். பண்பாட்டு ரீதியா வந்து திருவிழா கடவுள் எல்லாமே வந்து கொள்கை எல்லாமே ஒன்னா சேர்றதுக்கு. ஆனா திருவிழா என்பது பிரிக்கிறதுக்காக வந்து பிஜேபி நடத்துது இந்தியா முழுமைக்கு. இது வந்து மதவாதம் இல்லாம அவங்க எப்படி எதிர்க்காம என்ன பண்ண முடியும்? அதனால வந்து நீங்க வந்து அதிமுகவை நீங்க வந்து கட்டாயம் வந்து பிஜேபியை அவர்கள் எதிர்க்காமல் இப்படியே விட்டு விட்டால், பல பேட்டிகள் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், அதிமுக பாதுகாக்கப்பட வேண்டும், திமுக வெற்றி பெற வேண்டும், இதுதான் எங்களுடைய நிலைப்பாடாகவும் இருக்கு. எனவே அதிமுகவை காப்பாற்றுவது எதற்கு அப்படின்னு சொன்னா பிஜேபி என்ற சங் பரிவார் கூட்டம் அந்த இடத்துல வந்து உட்காந்துடக்கூடாது என்பதற்காக தான் நாங்கள் வந்து அதிமுக வந்து பாதுகாக்கப்பட வேண்டும் சொல்றோமே தவிர மிச்சப்படி வேற ஒன்றும் இல்லை.
இதில் கூடுதலாக அந்த அந்த விருது நிகழ்ச்சியில் திரும்ப பேசும்பொழுது எங்களை டீ பன் கொடுத்து ஏமாற்றிவிட முடியாது, ஆறு எட்டு சீட்டுகள் கொடுத்தோம், அதுக்கு மேலே அவங்களுக்கு சீட்டு கொடுத்து ஊக்குவிக்கவில்லை, நாங்கள் அவர்களுக்கு பத்து சீட்டுக்கு மேலே எப்போதும் தரமாட்டோம்னு சொல்லி உங்களோட இதெல்லாமே உங்களோட மதிப்பீடுகள் தான்ற மாதிரி ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாரு. நீங்கள் வந்து ஆறு சீட்டு எட்டு சீட்டு தான் கொடுப்பாங்கன்ற மாதிரி நீங்களே நினச்சிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி ஒரு பாயிண்ட் வைக்கிறார்ல. இப்போ சீட்டு பற்றியோ பேரத்தை பற்றியோ வாக்கு அரசியலை பற்றியோ எங்களுக்கு கவலை இல்லை, எங்களுக்கு மக்கள் நலன் தான் முக்கியம்னா ஏன் சீட்டு விஷயங்களில் இந்த விஷயங்கள்லாம் ஏன் பேசணும் திரும்ப?
அதாவது இந்த கட்சி இயக்கம் ஆரம்பிக்கும் போது தேர்தல் பாதை திருடர் பாதைன்னு தான் விடுதலை சிறுத்தைகள் ஆரம்பிச்சோம். ஒரு இயக்கமாக தான் இயக்கமாக தான் ஆரம்பித்தோம்.
அந்த பாதையில் தான் நம்ம இருக்கிறோம்.
அந்த இயக்கத்தில் பல பேர் வாய்க்கரிசி போட்டுக்கொண்டு வாங்க நான் வந்து உங்களை எம்எல்ஏ ஆக்குறேன், எம்பி ஆக்குறேன், மந்திரி ஆக்குறேன் அப்படின்னு வந்து ஒரு சாதாரணமாக எங்கள் தலைவர் வந்து சொல்லலை. என்னோடு வாருங்கள், இந்த மக்களுக்கு சமத்துவத்தை நோக்கி பயணத்தில் விடுதலை பெறுவதற்காக போராட போகிறோம், அதில் மரணம் கூட நிகழலாம், எனவே நீங்கள் வாய்க்கரிசியோடு வாருங்கள் தான் அழைப்பு விடுத்தோம். அது ஒரு பத்து ஆண்டுகளில் மிகப்பெரிய கொடூர கொடுங்கோன்மை நிலைகளில் நாங்கள் வந்து தள்ளப்பட்டிருக்கோம். அதில் வந்து தடா போடா மாதிரி வந்து தேசிய பாதுகாப்பு குண்டர் தடுப்பு இப்படி போகும்போது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இங்கே இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள், ஜனநாயக தலைவர்கள் இனி வருங்காலத்தில் ஒரு அம்பேத்கரிய அந்த கோட்பாட்டோடு நீங்கள் பயணம் செய்தால் நாம் வந்து ஒரு அரசியல் அங்கீகாரத்தை பெற்றால் இல்லை அது அரசியல் அதிகாரத்தை பெறும்போது இதுக்கு இந்த பிரச்சனைகள் தீர்வு வரும் என்ற அடிப்படையில் நாங்கள் இடையில ஒரு இது வந்து நிரந்தர தீர்வாக இல்லாமல் இந்த மக்களுக்கு இது பயன்பட்டால் அரசியலும் பயன்படுத்தலாம், தேர்தலையும் பயன்படுத்தலாம் தான் நாங்கள் போயின்னு இருக்கிறோம். எங்களுக்கு இதுவே அரசியலே முட்டுக்கட்டையாக இருந்தால், இல்லை தேர்தலே ஒரு முட்டுக்கட்டையாக இருந்தால் நாங்கள் எங்களுடைய பயணத்தை எங்களுடைய நிலைப்பாட்டை அறிவிப்போம் தான் அவர் தலைவர் சொன்னார். எங்களுக்கு இதுக்காக நாங்கள் வந்து சமரசமாக மாட்டோம். எல்லாருமே ஆறு சீட்டு பத்து சீட்டு, தலைவர் திருமாவளவன் வந்து அவர் மீது அவதூறு, நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் வெளியேற்றிடுவாங்க, விடுதலை சிறுத்தைகள் வெளியேற மாட்டோம், நாங்கள் இங்கே தான் இருப்போம்னு சொல்லியும் திமுகவும் எங்களை வந்து வெளியே போன்னு சொல்லாமல் ஒரு நட்பு சக்தியாக மிகப்பெரிய மதிப்பும் மரியாதையும் கொடுக்குற ஒரு ச ஒரு சக்தியாக வந்து திமுக கூட்டம் நடத்தும் போது இவங்க வந்து ஆறு சீட்டு பத்து சீட்டு அஞ்சு சீட்டு
இல்லை, இது உங்களுக்கான மதிப்புன்னு எடுத்துக்கிறதா, இல்லை வந்து உங்ககிட்ட தலித் சமூக வாக்குகள் இருக்குது அதுக்கான அறுவடைன்னு எடுத்துக்கிறதா?
இல்லை, எங்களுக்கான மதிப்பீடுன்றது கிடையாது. இது எங்களுக்கு கூடுதலாக தேவை, பலம் தேவை, கூடுதலாக சீட்டு தேவை, அதுக்காக நாங்கள் போராடுவோம். கொள்கை கூட்டணியில் கொள்கைக்காக நாங்கள் போராடக்கூடிய அதே நேரத்தில் எங்களுடைய பலம் பெறுவதற்கும் எங்கள் மக்களின் பிரதிநிதிகளை அதிகமாக்குவதற்கும் போராடுவதும் தப்பு இல்லை. ஒரு பக்கம் சீட்டுக்காக ஏன் போராடுறீங்க, ஒரு பக்கம் கொள்கை கூட்டணி ஏன் சொல்றீங்க அப்படின்னு சொன்னா கொள்கை கூட்டணின்னு சொல்வது உண்மை, அதுக்காக நாங்கள் போராடுவோம், துணை நிற்போம், எந்த தியாகத்தையும் செய்வோம், எதற்காகவும் எதையும் நாங்கள் செய்யறதுக்கு தயாராக இருக்கிறோம். அதே சமயத்தில் நீ கொள்கை கூட்டணி என்பதற்காக கொஞ்சம் கூடுதலாக சீட்டே கேட்கக்கூடாதுன்னு ஒன்றும் கிடையாது. எங்களுடைய சக்தியை நாங்கள் வெளிப்படுத்துகிறோம். அதே சமயத்தில் மக்களின் பிரச்சனையை எடுத்து இந்த மக்களின் பிரச்சனைக்காக யாரும் தொட பிரச்சனை இல்லாத போது நாங்கள் பண்றோம். இந்தியாவே வாய்மூடி கிடக்குது. வக்பு திருத்த சட்டத்தை வந்து திரும்ப பெற கோரி லட்சக்கணக்கான மக்களை கூப்பிட்டு நாங்கள் வந்து இப்போ மத சார்பின்மை பாதுகாப்போம். ஏதோ அது வந்து முஸ்லீம் பிரச்சனை இல்லை. வக்பு திருத்த சட்டம் என்பது ஏதோ முஸ்லீம் பிரச்சனை வந்து பிஜேபி முடிச்சிச்சு, சட்டத்தை ஏற்றிச்சு, அது முடிச்சு ஏதோ யாருமே வாயை மூடி த இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனாலும் நாங்கள் போராடுறோம். சட்டத்தையே நீ இயற்றினாலும் கூட எப்படி விவசாய சங்கத்தை வந்து சட்டங்கள் வந்து திரும்ப பெற்றாங்களோ, வேளாண் சட்டங்கள் திரும்ப பெற்றாங்களோ, அது போல விடுதலை சிறுத்தைகள் யார் வாய் மூடி இருந்தாலும் நாங்கள் விட மாட்டோம். ஒரு முஸ்லீம் அமைதியாக இருந்தால் கூட விடுதலை சிறுத்தைகள் அமைதியாக இருக்க முடியாது. இது முஸ்லீம் பிரச்சனை இல்லை, இது ஒரு தேசத்தோட பிரச்சனை. இது மதசார்பின்மை என்பது அம்பேத்கர் எழுதி வைத்த சட்டத்துக்கான பிரச்சனை. எனவே இது வந்து ஒரு தனி மத பிரச்சனை என்ற மாதிரி அவங்க ஆக்கிட்டான். ஒரு மத சா மத வெறுப்பை தூண்டி ஒரு மதத்துக்கான பிரச்சனை என்ற மாதிரி ஆக்கும்போது இது ஒரு மதத்துக்கான பிரச்சனை இல்லை, மதசார்பின்மை என்பது இந்த தேசத்துக்கான பிரச்சனை என்பதை கொண்டு போறதுக்காக நாங்கள் பண்றோம். எனவே இது வந்து இவங்க ஓட்டு போடுவாங்க, அவங்க ஓட்டு போடுவாங்க, இந்த சமரசம் எல்லாம் இல்லாமல் கொள்கை ரீதியாக எல்லா நிலையிலையும் நாங்கள் வந்து தேர்தல் நேரத்திலையும் வந்து போன தேர்தலுக்கு கூட வந்து சனாதன பயங்கரவாதத்தை எதிர்த்து தேசம் காப்போம் மாநாடு நடத்தணும் தேர்தலுக்கு முன்னாடி. இப்போதான் வந்து தேர்தல் இப்போ இல்லை, இது வந்து நீங்கள் சொல்லலாம். ஆனால் இனி வரும் தேர்தலாக இருந்தாலும் எந்த தலைப்பிலும் நாங்கள் வந்து மாநாடு நடத்துவோம். அந்த மாநாடு நடத்துவது தேர்தலுக்காக அல்ல, மக்களுக்காக. நாங்கள் கொள்கை பேசுவது மக்களுக்காக, சித்தாந்தம் பேசுவது தேசத்துக்காக. அதே போல சீட்டு பேசுவது தப்பு இல்லை. நீங்கள் பேரம் பேசுறீங்கன்னா நான் பேசணும்னா தப்பு?
இல்லை, ஒருவேளை நீங்கள் கேட்குற அளவுக்கான சீட்டு கொடுக்கல அப்படின்னா என்ன அடுத்த கட்டம் என்னவா இருக்கும்?
சீட்டுக்காக தான் நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டுமே. சீட் நான் தான், அதாவது பேரம் என்பது என்னன்னா, நீ கொடுக்கலன்னா நான் போயிடுவேன் அப்படின்னு சொன்னாதான் அதுக்கு பேரே பேரம். நாங்கள் சொல்றது பேரமே இல்லை. நாங்கள் சொல்றது கேட்கப்பது என்பது எங்களுடைய உரிமை, எங்களுடைய வலிமை, எங்களுடைய இலக்கு, எங்களுடைய லட்சியத்தை பேசினுக்கிறோம். நீ சீட்டு கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் திமுக கூட்டணியில் தான் இருப்போம்னு டிக்ளேர் பண்ணிட்டு சீட்டு கேட்குறோம். மற்றவங்க வந்து மறைமுகமாக இருந்து சீட்டு கேட்கறதுக்கும் இப்போ இது இதுக்கு பேர் பேரம்ன்றதே வந்து பெரிய அறிவாளின்னு சொல்லி கொண்டு இருப்பவங்க நிறைய பேர் சொல்லுகிறாங்க. அப்போ பத்திரிகையாளர்களுக்கும் மூத்த பத்திரிகையாளர்களுக்கும் இது தெரியும். திருமாவளவன் வந்து இங்கே வந்து பேசிட்டு அங்கே பேசுறாருன்னு வந்து பொய்யா பகட்டா அவதூறு பரப்புறாங்க. நாங்கள் டிக்ளேர் பண்றோம், பிஜேபியை எதிர்ப்பதற்காக நாங்கள் வந்து எந்த சீட்டை பற்றி கவலைப்படாம திமுக கூட்டணியில் தொடருவோம். திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வர்றதுக்கு வந்து ஒரே ஒரு நிபந்தனை என்பது பாமகவோ பிஜேபியோ வந்தால் நாங்கள் இருக்க மாட்டோம் என்பது தான் நிபந்தனையை தவிர சீட்டு எங்களுக்கு நிபந்தனை இல்லை. சீட்டு நிபந்தனை இல்லைன்னும் போது அது பேரம் இல்லை. பேரம் அது இல்லைன்னும் போது அது எங்களுடைய உரிமை சார்ந்த ஒரு உறவு சார்ந்த எங்களுக்கான ஒரு கோரிக்கை. அது அந்த கோரிக்கையில் வெற்றி பெறுவது எங்கள் போராட்டம். போராட்டத்தை நிறைவேற்றுவது கூட்டணி கட்சி என்ற தலை அதிகாரத்தில் வந்து முதல்வருடைய அவருடைய கடமை, கட்டாயம் நிறைவேற்றுவார் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு. அதனால இதில் யாரும் குழப்ப வேண்டாம். உரிமைக்கும் பேரத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. நாங்கள் உரிமையில் வெல்வோம், பேரத்தில் போய் நிற்க மாட்டோம்.
சரி, பல்வேறு செய்திகளை பகிர்ந்திருக்கீங்க. மக்கள்கிட்ட சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். ரொம்ப நன்றி தோழர்.